காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாறு. இறைவனின் அடியவர்களை பற்றி நாம் பேசியிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது நாம் இறைவனின் நண்பரை பற்றி, அவருடைய வரலாற்றை பற்றி பார்க்கலாம். கதை ஆரம்பிக்கக்கூடிய தலம் தேவர் உலகம். அங்கே மகாவிஷ்ணுவின் முன்னிலையில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைய திட்டமிடுகிறார்கள். ஏன்னா அவர்களுக்கு அமிர்தம் தேவைப்படுகிறது. சாகாவரம் பெறணும் இல்லையா? அதற்காக மந்திரமலையை அடிப்படையாக வைத்து, அதனை மத்தாக வைத்து, வாசுகி என்னும் பாம்பை கயிறாக வைத்து இருபுறமும் கடையலாம் பாற்கடலை அப்படின்னு எண்ணமிடுறாங்க தேவர்களும் அசுரர்களும். மகாவிஷ்ணு என்ன செய்கிறாரு? தேவர்களை கூப்பிட்டு, நீங்கள் வாசுகி பாம்போட வால் பகுதியாண்ட நின்றுக்கிட்டு கடையுங்க. ஏன்னா தலைப்பகுதியாண்ட நின்றுக்கிட்டு கடைஞ்சோம்னாக்கா அந்த வாசுகி பாம்பு என்ன பண்ணும்? விஷத்தை கக்கும். அதனால் பாதிக்கப்படக்கூடாது தேவர்கள். ஏன்னா அவர் காக்கும் கடவுள் இல்லையா? அதனால் ஆரம்பிச்சாச்சு. ரெண்டு பக்கமும் பாம்பு பிடிச்சிக்கிட்டு கடையிறாங்க. ஆனால் என்ன நடந்தது? அமிர்தம் முதல்ல வெளிப்படலை, விஷம் வெளிப்படுது. சாதாரண விஷம் அல்ல, ஆலகால விஷம். அது என்ன ஐயா ஆலகால விஷம்னு கேட்கலாம். அந்த வாசுகி பாம்பு விடுது இல்லையா, மூச்சு காற்றும் விஷமும் சேர்ந்து மிகவும் கொடியதான ஒரு நஞ்சு அது வெளிப்படுது. அதோட தன்மை என்ன? கொல்லும் தன்மை. அது வெளிப்பட்ட உடனே என்ன பண்றாங்க? எல்லாம் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க தேவர்களும் அசுரர்களும். முன்னாடி அவர்கள் சிவபெருமானை கூப்பிடவும் இல்லை, அவர்களை கலந்தாலோசிக்கவும் இல்லை. இப்பொழுது கஷ்டம் வந்தவொடனே என்ன பண்றாங்க? நேராக எல்லாரும் கைலாயத்துக்கு ஓடுறாங்க. ஐயா தஞ்சம், நீரே காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு முறையிடுறாங்க. சிவபெருமான் கேட்கிறார், என்ன நடந்தது? அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்தோம், ஆனால் என்ன நடந்தது? ஆலகால விஷம் வெளிப்பட்டது ஐயா, எங்களை துன்புறுத்துகிறது, எங்களை எரிக்கிறது, எங்களால் தாங்க முடியவில்லை, எங்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு முறையிடுறாங்க மகாவிஷ்ணுவை தலைமையாக வச்சுக்கிட்டு தேவர்கள்லாம். அப்போது என்ன பண்ணுறாரு சங்கரன்? ஒரு கண்ணாடியில் தன்னுடைய பிம்பத்தை பார்க்கிறாரு. அழகான உருவம், சுந்தரமாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது. வெளியே வா சுந்தரா அப்படின்னு கூப்பிடுறார் அந்த உருவத்தை பார்த்து. அதிலிருந்து வெளிப்பட்டவர் தான் சுந்தரர். என்ன கட்டளையிடுறாரு பாருங்க கைலாசவாசன்.
சுந்தரா, நீ போயிட்டு ஆலகால விஷத்தை எல்லாம் திரட்டி எடுத்துக்கிட்டு வா, எம்மிடம் கொடு அப்படின்னு சொல்றாரு. என்ன பண்றாரு சுந்தரர்? ஆலகால விஷத்தை எல்லாம் திரட்டி எடுத்து கொண்டு வந்து சிவபெருமானிடம் கொடுக்கிறார். அதை சிவபெருமான் வாங்கி என்ன பண்ணுகிறார்? அருந்தி விட்டார். அதிலிருந்து சிவபெருமானுக்கு நீலகண்டன் என்ற திருநாமம். இந்த ஆலகால விஷத்தை திரட்டி கொடுத்ததனால் அந்த சுந்தரருக்கு என்ன பெயர்? ஆலால சுந்தரர் என்ற திருநாமம். கதை முடிஞ்சதோ? இன்னும் இருக்குது. என்ன நடந்தது பாருங்க. சிவபெருமானுக்கு இந்த ஆலால சுந்தரர் மிகவும் விரும்பிய தோழராக நடந்து கொள்கிறார், அனுமதிக்கிறார் கைலாசவாசன். ஒரு நாள் என்ன ஆச்சுது? நந்தவனத்துல பூ பறிக்க அனுப்புறாரு. நீ போயிட்டு பூ பறிச்சுட்டு வா அப்படின்னு ஆலால சுந்தரரை. அங்க போறாரு. அங்க போனா நந்தவனத்துல பார்வதியோட தோழிகள் இருவர், கமலினி, அனிந்திதை அவர்களுடைய பெயர்கள். அவர்கள் இருவரும் என்ன செய்கிறார்கள்? அந்த நந்தவனத்திலே பூ கொய்து கொண்டு இருக்கிறார்கள். இவர் பார்க்கிறாரு ஆலால சுந்தரர் இரு பெண்களையும். பார்த்தவுடன் அவர்களுடைய தோற்றம் இவருடைய மனத்தை மயக்கிவிட்டது. என்ன அழகான பெண்கள் அப்படின்னு ஒரு கணம் தன்னை மறந்து, எதற்காக அனுப்பினார் சங்கரன்? பூ கொய்து கொண்டு வர வேண்டும் என்று. ஆனா இங்க என்ன நடக்குது? பெண்களை பார்த்தவுடன் அவர் மையலில் விழுந்து விடுகிறார். அப்படியே நின்று பரவசமாக பார்த்து கொண்டிருக்கிறார். பூ பறித்து கொண்டு வர சொன்னால் இவர் என்ன செய்கிறாரு? மனதை பறிகொடுத்து விட்டார். அங்கே தெரிந்து விட்டது கைலாசவாசனுக்கு. என்ன சொல்றாரு பாருங்க. உன்னை அனுப்பினோம், ஆனால் நீ என்ன செய்தாய்? பெண்களோடு நீ ஆசையோடு பார்த்து கொண்டு நின்றாய். அதனால நீ மண்ணுலகில் பிறப்பாய். எந்த பெண்கள் மீது நீ மோகம் கொண்டாயோ அதே பெண்களை மணக்க கடவாய் அப்படின்னு சொல்லிடுறாரு. பாருங்க, இது வரமா சாபமானு நமக்கு தெரியல. ஆனா சங்கரன் கொடுத்துட்டார். ஆனா இந்த சாபம் கூட வரமா மாறிடுது. எப்படின்னு பாருங்க. அடுத்தது ஒரு வேண்டுதலை கே சொல்றாரு ஆலால சுந்தரர். ஐயா, நான் மண்ணுலகில் பிறந்தாலும் உம்மை மறக்கும் பொழுது நீர் வந்து எம்மை தடுத்தாட்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அப்படியாகட்டும்னு சங்கரன் அருள் கொடுக்கிறாரு. கைலாய வாசம் முடிந்ததா? இப்பொழுது மண்ணுலகிலே பிறக்கிறார் ஆலால சுந்தரர்.
இங்கே அவர் சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் திருநாவலூரிலே தவப்புதல்வனாய் பிறக்கிறார். குலத்தின் செல்வ மைந்தனாக. என்ன ஆச்சுது? அவருடைய பெயர் இப்பொழுது நம்பி ஆரூரன். முன்னாடி அவருக்கு ஆலால சுந்தரர். ஒரே மைந்தன் அல்லவா? ஆதிசைவர் மரபிலே அவதரிக்கிறார். திருமுனைப்பாடி நாட்டின் நரசிங்க முனையரையர் இந்த குழந்தையை பார்க்கிறார். சிறு குழந்தை சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன செய்கிறார்? அவருடைய தந்தை சடையநாயனார் அவரை வைத்துக்கொண்டு தெருவிலே விளையாட்டு காட்டிக்கொண்டு இருக்கிறார். சிறுதேர் உருட்டி விளையாடுகிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். அப்பொழுது நரசிங்க முனையரையர் வருகிறார். திருநாவலூரில் அமைந்திருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தை வணங்குவதற்கு வந்து கொண்டிருக்கிறார். பார்க்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனாரை. அவருடைய தோற்றம் இவரை பரவசப்படுத்துகிறது, அவருடைய மனதை ஈர்த்து விட்டது. என்ன செய்யறாரு? சடையனார்கிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா, உம்முடைய குழந்தையை, உம்முடைய புதல்வனை எமக்கு தத்து கொடுப்பீரா என்று கேட்கிறார். அவரும் ஒப்புக்கொண்டு விட்டார். ராஜா வந்து கேட்கிறாரு, யாரு வேண்டாம்னு சொல்லுவாங்க? அதுவும் அவர் சிவனடியார் அல்லவா? அதனால அரண்மனையில மிகவும் செல்வ சீமானாக வளர்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். பதினாறு வயது, திருமண பருவம். என்ன செய்யறாங்க? அவருக்கு மணப்பெண் பார்க்கிறார்கள் கல்யாணம் செய்வதற்கு. ஆதிசைவர் மரபில் அவதரித்த சிவாச்சாரியார், அவருடைய சடங்கவி சிவாச்சாரியார் அவருடைய பெயர். அவருடைய புதல்வியை மணக்க சம்மதம் சொல்றாங்க மணமகன் வீட்டார், சுந்தரமூர்த்தியோட பெற்றோர்கள். என்ன நடக்குது? திருநாவலூர்லேருந்து புறப்பட்டு மணமகன் ஊர்வலம் புத்தூருக்கு கிளம்புகிறது. அங்கே சென்று அவருடைய பெண்ணை மணக்க வேண்டும், இது திட்டம். எல்லாரும் கிளம்புறாங்க. திருமண ஊர்வலம். மிகவும் மகிழ்ச்சி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு. ஏன்னா கல்யாணம் அல்லவா, அதனால நன்றாக அலங்கரித்து கொண்டு புறப்படுகிறார். புத்தூருக்கு வராரு. திருமண சடங்குகள்லாம் நல்லபடியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மணமகன் தாலி கட்டும் சமயம் அப்பொழுது பாருங்க, ஒரு நிகழ்ச்சி நடக்குது. ஒரு முதியவர் வருகிறார். நல்ல சிவத்தோற்றம் அவருடைய மேனியில் தெரிகிறது. நல்ல வெண்பட்டு உடுத்தியிருக்கிறார். மேலே ஒரு வெண்பட்டு அங்கவஸ்திரம், முத்து மாலைகள், காதில் குண்டலங்கள், நெற்றியிலே திருநீறு தரித்து கொண்டு ஒரு வேதியர், ஒரு அந்தணர் வருகிறார். வந்து என்ன சொல்றாரு பாருங்க, என்ன நடக்குது பாருங்க. அந்த இடத்துல எல்லாரும் ஆர்வமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அமர்ந்திருக்கிறார்கள். ஏன்னா திருமணத்தை கண்ணாரா பார்க்கணும் இல்லையா? சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு திருமணம் அல்லவா, அதனால ஆவலா இருக்காங்க. இவர் வந்து என்ன சொல்றாரு, உள்ள புகுந்து இந்த அந்தணர், ஐயா நிறுத்துங்க ஐயா, எனக்கு ஒரு வழக்கு இருக்கு, அதை முடிச்சிட்டு அதுக்கப்புறமா சுந்தரமூர்த்தி நாயனார் தாலி கட்டட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணத்தை இனிதா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. வந்தது பாருங்க கோபம் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு. என்ன ஐயா பேசுகிறீர்? உம்முடைய தோற்றத்தை பார்த்தால் முதியவர் போல தோன்றுகிறீர்கள், ஆனால் பேசுகிற வார்த்தையில் நாகரிகம் இல்லையே. இங்கே என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது? மங்கள நிகழ்வு. இங்கே வந்து ஒரு வழக்கு என்று சொன்னால் எப்படி நியாயம்? என்ன வழக்கு ஐயா? அவருக்கு ரொம்பவும் கோபம். ஏன்னா தாலி கட்டுற சமயத்துல வந்து தகராறு பண்றாரே, அதனால ரொம்ப வேகமா கேட்கிறாரு. அப்போ அந்த முதியவர் சொல்கிறார், ஐயா நீரும் உமது வம்சமும் எமக்கு அடிமை, இது மாதிரி எழுதி கொடுத்திருக்கிறீர்கள் என்னிடம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் கேட்கிறார், ஐயா ஒரு அந்தணர் இன்னொரு அந்தணருக்கு எப்படி அடிமை தொழில் செய்ய முடியும்? இதை எப்படி நான் ஏற்றுக்கொள்ள முடியும்? நீர் தவறு உரைக்கிறீர் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த முதியர் என்ன சொல்றாரு, ஐயா எம்மிடம் ஆதாரம் உள்ளது, என்னிடம் சான்று உள்ளது, நான் காட்டுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பெரியவர்கள்லாம் கூடி அந்த இடத்துல, ஐயா உம்முடைய வழக்கு தான் என்ன, எங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு விரிவா கேட்கிறாங்க. அப்போ அந்த சிவவேதியர் அவர் சொல்றாரு, ஐயா இங்க நிற்கிறார் இல்லையா சுந்தரமூர்த்தி நாயனார், அவருடைய பாட்டனார், அவருடைய தாத்தா எனக்கு எழுதி கொடுத்திருக்கிறார் எம்முடைய முன்னோர்களுக்கு. சுந்தரமூர்த்தி நாயனாரும் அவருடைய வழி வந்தவர்கள் அத்தனை பேரும் எமக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பது இதில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அவரு காண்பிக்கிறார் அந்த ஓலையை எடுத்து பார்த்தா அதுல உண்மையாக தான் இருக்கு. ஏன்னா சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாட்டனாருடைய கையெழுத்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த சபையோர்களுக்கு தெரியும். அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள், ஐயா நீர் கூறியது உண்மைதான், நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவருக்கு கோபம் பாருங்க சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு, நடக்க இருந்த கல்யாணத்தை இப்படி தடுத்து நிறுத்திட்டாரேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு பாருங்க, அந்த முதியவர் கையில வச்சிருக்காரு பாருங்க, அந்த ஓலையை வாங்கி பிடுங்கி எரிஞ்சிடுறாரு, சுக்கு நூறா கிழிச்சு போட்டுடுறாரு. இது இருக்கிறதுனால தானே நீ பேசுற, நான் அடிமைன்னு சொல்லிட்டு கிழிச்சு போட்டுடுற, இப்ப எங்க போவ நீ சான்றுக்குன்னு அவருக்கு ஒரு ஆவேசம்.
அப்போ அந்த முதியவர் சொல்றாரு, ஐயா இப்போ கிழித்து போட்டாரு பாருங்க, அது மூல ஓலை கிடையாது, நம்ம சொல்றோம் இல்லையா ஜெராக்ஸுன்னு, அது இது படி ஓலை ஐயா, மூல ஓலை என்னிடம் உள்ளது, பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்கேன், என்னுடைய ஊரு திருவெண்ணெய்நல்லூர், அங்க வந்தா காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன பண்றாங்க, சரி வேற வழி இல்லை, இவர் கையில வச்சுக்கிட்டு இருந்த ஓலையை தான் சுந்தரமூர்த்தி நாயனார் கிழிச்சு போட்டுட்டாரு இல்லையா, சரி புறப்படுவோம். எல்லாரும் கிளம்புறாங்க. சரி ஐயா பார்த்துடுவோம், நீங்க சொல்றீங்க இல்லையா உங்க ஊர் திருவெண்ணெய்நல்லூர்னு, அங்க போய் புறப்பட்டு பார்த்துடுவோமே. எல்லாரும் கிளம்புறாங்க கூட்டமா. சுந்தரமூர்த்தி நாயனாரு ரொம்பவும் கோபமா வசப்பாடிக்கிட்டே வராரு இந்த முதியவரை. நீர் என்ன பித்தனா, என்ன பைத்தியமா நீர், ஏன் இப்படி செய்கிறீர் அப்படின்னு. ஆனா ஒன்னுத்தையும் கண்டுக்கல அந்த முதியவர். கிளம்பி வராரு. அப்போ தன் கையில வச்சிருக்கிற ஓலையை காண்பிக்கிறாரு. இதுதான் ஐயா மூல ஓலை, பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு. அதில் பார்த்தாக்கா உண்மையாக தானே இருக்கு, கிழிச்சு போட்டது படி ஓலை தானே, மூல ஓலை இதோ கையில் இருக்கிறது, வேற வழி கிடையாது ஐயா, நீர் அவருக்கு அடிமை சேவகம் தான் செய்ய வேண்டும், வேறு ஒன்றும் நாங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க எல்லாருமே. அப்போ அவருக்கு ரொம்பவும் வருத்தமாக போயிடுது சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு. நடக்க இருந்த கல்யாணத்தையும் கெடுத்துட்டாரு, இங்கே வந்து அடிமானும் நிரூபிச்சிட்டாரு, என்ன செய்யறது, வேற வழி இல்லை. அப்போ சுற்றி இருந்த ஊர் மக்கள்லாம் கேட்கிறாங்க, ஐயா நாங்கெல்லாம் உங்களை முன்னாடி பார்த்தா மாதிரி எங்களுக்கு ஞாபகம் இல்லையே, நீங்க திருவெண்ணெய்நல்லூர்னு சொல்றீங்க, நீங்க எந்த வீடுன்னு உங்களால காண்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. இவர் என்ன செய்யறாரு, ஐயா இந்த ஊரிலேயே பெரிய வீடு என்னுடையது தான், வாங்க எல்லாரும் அப்படின்னு கிளம்பி கூட்டிக்கிட்டு போறாங்க. போய் என்ன பண்றாரு, திருவெண்ணெய்நல்லூர்ல அவர் உரையக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு உள்ள போகிறாரு. எல்லாரும் பார்க்கிறாங்க, முதியவர் மறைந்து போய் விடுகிறார். அந்த கோவிலின் பெயர் திருவருட்துறை. எல்லாரும் தேடுறாங்க, எங்க போனாரு முதியவர், மூல ஓலையும் காண்பிச்சிட்டாரு, அடிமைனும் நிரூபிச்சிட்டாரு, இப்ப எங்க போனாருன்னு தெரியலையே. எல்லாரும் சுற்றிலும் முற்றிலும் தேடுறாங்க. அப்போ வானத்துல பேரொளி பிழம்பு வெளிப்படுது. அங்கே விடை மீது அமர்ந்து அன்னை பார்வதியோடு சிவன் காட்சி கொடுக்கிறார். சுந்தரருக்கு மிகுந்த மகிழ்ச்சி, காண கிடைக்காத கண்கொள்ளா காட்சி அல்லவா சிவனுடைய அருட்காட்சி. அப்போ ஐயா நான் என்ன ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும், எமக்கு காட்சி கொடுத்தீரே அப்படின்னு வணங்குறாரு. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, நீர் கேட்டுக்கொண்டதின் பின்னணியில் யாம் உம்மை தடுத்தாட்கொண்டோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சுந்தரர் சொல்றாரு, உன்னை எப்படி நான் பாட முடியும், எனக்கு வார்த்தைகள் வரவில்லையே ஐயா அப்படின்னு உணர்ச்சி ததும்ப கேட்கிறாரு. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, நீர் என்னை பித்தனோன்னு கேட்டீங்க இல்லையா, அதிலிருந்தே ஆரம்பிச்சு பாடு அப்படின்னு அருள் கொடுக்கிறாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறாரு. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலே, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருட்துறையில், அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. ஏழாம் திருமுறையோட முதல் பாடலை அவரு பாடுறாரு. எப்படி தடுத்தாட்கொண்டார் பார்த்தீர்களா சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரை? கமலினி அணிந்தித இருவரும் அவரை மணக்கிறார்கள் சுந்தரமூர்த்தி நாயனாரை. எப்படி என்று நாம் இன்னொரு அத்தியாயத்தில் பார்க்கலாம். இப்பொழுது தடுத்தாட்கொண்ட ஒரு சம்பவம், அந்த நிகழ்வு இனிதே முடிந்தது. மீண்டும் நாம் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.